சூப்பரா மணக்க மணக்க நம்ம முருங்கைக்காய் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நம்மளும் எவ்வளோ வகையான பிரியாணி செஞ்சிருக்கோம். ஆனால் இன்னைக்கு ரொம்ப டிஃப்ரெண்டா புதுமையா முருங்காயில பிரியாணி செஞ்சிருக்கோங்க. அதுவும் தேங்காய் பால்லாம் ஊற்றி செஞ்சிருக்கோம். மெயினாக பார்த்தீங்கன்னா இரும்பு சத்து நார் சத்து இருக்கு. அது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. முருங்காயே பிடிக்காதுன்னு சொல்றவங்க கூட நீங்க இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நிஜமா சொல்றேன், அவ்வளோ பிரமாதமா இருக்கும். எவ்வளோ ஜூஸியா இருக்கு பாருங்க நம்ம முருங்கைக்காய் biryani. Hi friends, welcome to cook with Sangeetha. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது கையில இருக்கிறத பார்த்த உடனே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், முருங்கைக்காய் வச்சு தாங்க செஞ்சு காட்ட போறேன். முருங்கைக்காய் உடனே முருங்கைக்காய் பொரியல், முருங்கைக்காய் சாம்பார் இப்படிதான் நீங்க யோசிச்சிருப்பீங்க. அதெல்லாம் கிடையாது. இன்னைக்கு முருங்கைக்காய் பிரியாணி செஞ்சு காட்ட போறேங்க. செம்ம மஸ்தலா இருக்கும். வெஜிடேரியன்ஸ்க்குலாம் இது ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். சும்மா அடி தூள் கலப்போம். நீங்க செய்யும் போதே அப்படியே வீடு மட்டும் இல்ல தெரு வரைக்கும் வாசம் வரும். ஸோ இன்னைக்கு ரொம்ப எளிமையான முறையில சங்கீதா ஸ்டைல செஞ்சு காட்ட போறேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நம்ம சேனலை யாரெல்லாம் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ப்ளீஸ் கீழே இருக்கிற பெல் பட்டன்ல மறக்காம அழுத்தி கொடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க இப்ப எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். மீடியம் சைஸ் 2 முருங்கைக்காய் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருக்காங்க. நீங்க எந்த அளவு அரிசி எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி முருங்கைக்காய் கூடி குறைச்சு போட்டுக்கணும். முருங்கைக்காயை கழுவிட்டு தாங்க நான் கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இதை அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாம். அடுத்தது அரிசி ஊற வச்சுக்கணுங்க. நான் 1/4 கிலோ பாஸ்மதி அரிசி எடுத்து அதை தண்ணியில ஒரு வாட்டி கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சிருக்கேங்க. இது 20 to 30 நிமிஷம் ஊறணுங்க. அப்பதான் நமக்கு பிரியாணி ரைஸ் நல்லா நீள நீளமா வரும். நான் வந்து பாஸ்மதி அரிசியில செய்யறேன். பாஸ்மதி அரிசி, சீரக சம்பா அரிசி ரெண்டுமே இப்ப நான் செய்யற அதே அளவு தான் தண்ணி அளவு. அது நான் வீடியோல அந்த டைம்க்கு சொல்றேன். ஈவன் இதை நீங்க நார்மல் பொன்னி அரிசி, சாப்பாட்டு அரிசிலையும் செய்யலாம். அதுக்கும் எவ்வளவு தண்ணி வைக்கணுங்கிறத நான் வீடியோல சொல்றேங்க. இந்த அரிசி ஊறட்டும், அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாங்க. இன்னைக்கு நம்ம குக்கர்ல தாங்க பிரியாணி செய்ய போறோம். ஸோ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு குக்கர் வச்சுட்டேங்க. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் இந்த ரெசிபிக்கு கடலை எண்ணெய் தான் ஊத்துறேன். நீங்க நார்மலா எப்பயும் எந்த எண்ணெயில செய்வீங்களோ அதுலயும் செய்யலாம். ஒரு 40 ml எண்ணெய் ஊத்துனா கரெக்டா இருக்குங்க. இப்ப தேவையான ஸ்பைசஸ் எல்லாம் பாத்திரலாங்க. சின்னதா 2 பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரே ஒரு ஸ்டார் அன்னாசி மட்டும் உடச்சி வச்சிருக்கேன். கொஞ்சம் கல்பாசி, அரை டீஸ்பூன் சோம்பு. இப்ப எல்லாத்தையும் எண்ணெயிலே போட்டுடலாங்க. அடுப்பணல் கம்மியா வச்சு இதை ஒரே ஒரு கிளறு கிளறி கொடுத்துடலாம். போதுங்க. இனிமேல் நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். நான் பெரிய வெங்காயம் பெருசாக ஒன்று எடுத்து இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இதிலே போட்டுடலாம். அடுப்பணல் மீடியமாக வச்சு இந்த வெங்காயத்தை கிளறி கொடுத்துடலாங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். பாருங்க, வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதக்கிட்டா போதுங்க. அடுத்தது சின்னதாக 3 பச்சை மிளகாய் எடுத்து வச்சிருக்கேன். இதுவும் போட்டுடலாம். பச்சை மிளகாய் நீங்கள் 1 2 கூட போடலாம். உங்கள் பச்சை மிளகாய் எப்படி காரம் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து போடுங்க. நான் போட்டுக்கிற பச்சை மிளகாயில காரம் கம்மி, அதே மாதிரி கொஞ்சம் சின்னதாகவும் இருக்கு. ஸோ அதனால நான் 3 போட்டிருக்கேன். ஜஸ்ட் இப்படி 2 கலர் கலர்னா போதுங்க. இதுலேயே மீதி தேவையானதும் போட்டுக்கலாம். அடுத்தது உலர்ந்த வெந்திக்கீரை கொஞ்சமாக எடுத்து வச்சிருக்கேங்க. ஒரு அரை டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இதை நல்லா இப்படி உதுத்து விட்டு இப்படியே கொட்டிடலாம். அப்படியே ஒரே ஒரு கிளறு கிளறிடலாம். உலர்ந்த வெந்திக்கீரை இருந்தால் போடுங்க, இல்லைன்னா பரவாயில்ல. பட் போட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப அதிகமாகவும் போட்டுறக்கூடாது, கசப்பு டேஸ்ட் வந்துடும். ஜஸ்ட் கொஞ்சமாக ஒரு டேஸ்ட் வாசனைக்காக போடணும். இந்த அளவு கிளறி கொடுத்தா போதுங்க. அடுத்தது 1.5 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சிருக்கேன். இதிலே போட்டுடலாம். 1.5 to 2 teaspoon போடலாங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
ஏன்னா முருங்கைக்காய் வேற போடுறோம் இல்லைங்களா, அதனால அதுக்கும் கொஞ்சம் சேர்த்து பிடிக்கும். இப்போ கிளறி கொடுத்துடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் பச்சை மணம் போகிற வரைக்கும் வதக்கியாச்சுங்க. அடுத்தது அரை கைப்பிடி புதினா இலை போட்டுக்கலாம். அரை கைப்பிடி கொத்தமல்லி இலையும் போட்டுக்கலாம். இதை கிளறி கொடுத்துடலாங்க. இந்த இலையெல்லாம் இப்படி சுருங்கி வந்தால் போதுங்க. அடுத்தது இப்போ முருங்கைக்காவும் கொட்டிடலாங்க. இப்போ இதுவும் சேர்த்து கிளறி கொடுத்துடலாம். அடுப்பணல் கம்மியாகவே இருக்கட்டுங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு எண்ணெயிலே இந்த முருங்கைக்காய் நல்லா வதக்கலாங்க. முருங்கைக்காய் எண்ணெயிலே நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ இதுலேயே மீதி தேவையானதும் போட்டுக்கலாம். 1.5 டீஸ்பூன் மிளகா பொடி போட்டுக்கலாங்க. நான் வந்து காஷ்மீர் மிளகா பொடி தான் போடுறேன். இது வந்து நல்ல கலர் கொடுக்கும், காரம் கம்மியாக தாங்க இருக்கும். காஷ்மீர் மிளகா பொடி இல்லைன்னா நீங்கள் வெறும் மிளகா பொடி 3/4 டீஸ்பூன் டு 1 டீஸ்பூன் போட்டால் போதுங்க. ஏன்னா அதில் காரம் அதிகமாக இருக்கும். இப்போ கிளறி கொடுத்துடலாம். அடுப்பணல் ஃபுல்லாக இப்போ கம்மியாக தான் இருக்கணும். ஸோ காரம் வந்து நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கூடி குறைச்சி போட்டுக்கோங்க. இதில் மஞ்சத்தூள்லாம் போட வேண்டாங்க, பிரியாணி ரொம்ப மஞ்சள் ஆயிடும். ஜஸ்ட் இப்படி 2 கலர் கலரி கொடுத்தா போதும். அடுத்தது 2 டீஸ்பூன் தயிர் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ அதுவும் ஊற்றிக்கலாம். இது அப்படியே ரெண்டே ரெண்டு கலர் கலரிக்கலாங்க. போதுங்க. இனிமேல் நம்ம தக்காளி போட்டுடலாம். நான் சின்னதாக பழமாக 2 தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கேன். இதுவும் போட்டுடலாம். இதுலேயே 1 டீஸ்பூன் உப்பும் போட்டுக்கலாம். கல்லுப்பு போடலாங்க. டேஸ்ட் நல்லா சுருன்னு நல்லா இருக்கும். இப்போ கிளறி கொடுத்துடலாம். இப்போ அடுப்பணல் மீடியமாக வச்சு இதெல்லாம் நல்லா ஒன்று சேர்ந்து வதக்கலாங்க. நல்லா வதங்கிட்டு எண்ணெய் கசியுது. இந்த அளவுக்கு வதக்குனா போதுங்க. இனிமே நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். பட் இந்த இடத்துல நல்லா கவனிச்சுக்கோங்க. பாருங்களேன், கிரேவி ரொம்ப கத கதன்லாம் இல்லை, ஜஸ்ட் இந்த காய்க்கு ஏத்தாப்புல இருக்கு, அவ்வளோதான். ஸோ கொஞ்சம் கிரேவி அதிகமாக இருந்தால் நம்ம தண்ணி அளவு கொஞ்சம் கம்மியாக ஊற்றணும். இது கரெக்டாக இருக்கிறதுனால இப்போ நான் எவ்வளோ தண்ணி ஊற்றணுங்கிறத சொல்கிறேங்க. இந்த கிளாஸ்ல தான் நான் 1 கிளாஸ் அரிசி எடுத்தேன். அது வந்து 1/4 கிலோ கணக்காகுது. இப்போ இந்த கிளாஸ்ல 1 கிளாஸ் நான் தேங்காய் பால் எடுத்து வச்சிருக்கேன். ஒரு கைப்பிடி தேங்காய் எடுத்து அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சி இந்த மாதிரி தேங்காய் பால் எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ இதிலே ஊற்றிடலாம். நான் வந்து இப்போ 1க்கு 2 தண்ணி ஊற்ற போறேன். ஏன்னா கிரேவியில தண்ணி இல்லாதனால. இதே நீங்க நான்வெஜ் சிக்கன் மட்டன் செஞ்சீங்கன்னா அதுல இருந்து நிறைய தண்ணி வரும். அப்ப வந்து நீங்க கொஞ்சம் தண்ணி கம்மியா வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஒவ்வொரு ரெசிபிக்கும் நீங்க நல்லா கவனிக்கணும். நீங்க எந்த பொருள் போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி அளவு மாறும். இப்போ இன்னொரு கிளாஸ் தண்ணி நான் கெட்டில கொதிக்க வச்சு வச்சிருக்கேங்க. இப்போ அதுவும் ஊத்திடலாம். இப்போ அடுப்பணல் ஃபுல்லா வச்சுட்டு இதை ஒன்று சேர்த்து கிளறி கொடுத்துடலாங்க. கிளறிட்டு உப்பு காரம் புளிப்பு பாருங்க, உங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டுங்க. இங்கேயும் நல்லா கவனிச்சுக்கோங்க. இப்போ தண்ணி அளவு பார்த்தீங்கன்னா பாஸ்மதி அரிசி, சீரக சம்பா அரிசி ரெண்டுக்குமே இதே தண்ணி அளவு கரெக்டா இருக்கும். சில டைம் உங்க அரிசி பொறுத்து தண்ணியோட அளவு மாறும். ரொம்ப பழைய அரிசியா இருந்தா தண்ணி கொஞ்சம் கூடுதலா இழுக்கும். ஸோ நீங்க எடுக்கிற அரிசி எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து தண்ணி வச்சுக்கோங்க. இன்னைக்கு நான் எடுத்துக்கிற பாஸ்மதி அரிசியோட பிராண்ட் பார்த்தீங்கன்னா இந்தியா கேட்ல பிரவுன் கலர் பேக்கெட் கிளாசிக்குங்க. தண்ணி கொதிக்குதுங்க. இனிமே அரிசி போட்டுடலாம். நான் ஊற வச்ச அரிசி தண்ணி வடிகட்டி எடுத்து வச்சிருக்கேன். இதிலே கொட்டிடலாம். இப்போ இது லேசாக கிளறி கொடுக்கலாம். ஏன்னா அரிசி ஊற வச்சிருக்கிறதுனால ரொம்ப போட்டு கிளறினா அரிசி உடைய வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி சாப்பாட்டு அரிசிக்கு நீங்க தண்ணி வைக்கணும்னா 1க்கு 2 வைக்கலாம். இப்போ இது நல்லா ஒரு கொதி கொதிச்சு வரட்டுங்க. கொதி வர ஆரம்பிச்சிருச்சு.
இப்போ ஒரு வாட்டி லைட்டாக கிளறி கொடுத்துடலாம். நான் வந்து தேங்காய் பால் ஊற்றிருக்கேன். சப்போஸ் நீங்கள் தேங்காய் பால் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா அதுக்கு பதிலாக நார்மலாக நீங்கள் தண்ணியே ஊற்றிக்கலாம். பட் தேங்காய் பால் ஊற்றி செஞ்சு பாருங்க, ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்கள் எப்பயும் செய்கிற மாதிரி இல்லாமல் டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி ஒரு சிலர் டவுட் கேட்டிருந்தீங்க, நாங்கள் பிரியாணி செய்யும் போது அடி பிடிக்குது, அதுக்கு என்ன காரணம்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு மெயின் காரணம் பார்த்தீங்கன்னா, ஒன்று தண்ணி கம்மியாக இருக்கணும், இல்லைன்னா மசாலா அதிகமாக இருக்கும், அதுவும் இல்லைன்னா நீங்கள் வச்சிருக்க அடுப்பணல் ரொம்ப அதிகமாக இருக்கும் நீங்கள் வச்சிருக்கிற சாப்பாட்டை விட. ஸோ அடுப்பணலும் அதுக்கு தகுந்த மாதிரி வைக்கணும். அதே மாதிரி உங்களுடைய குக்கரை பொறுத்தும் இருக்கு. நல்லா திக்கா இருந்ததுன்னா அடி பிடிக்காது. அவ்வளோதாங்க. இப்போ ஒரு வாட்டி டேஸ்ட் பாருங்க. இந்த தண்ணி வந்து கொஞ்சம் சுருன்னு உப்பு உரைக்கணும். அப்பதான் உங்களுக்கு வெந்து வரும்போது கரெக்டா இருக்கும். போதுங்க. இனிமே குக்கர் மூடிடலாம். விசிலும் போட்டாச்சு. அடுப்பணல் மீடியமா வச்சு ஒரே ஒரு விசில் விட்டுறலாங்க. இதே நீங்க சாப்பாட்டு அரிசியா இருந்தா 2 விசில் விடணும். சீரக சம்பா அரிசி, பாஸ்மதி அரிசி, அது ரெண்டுக்கும் ஒரு விசில் விட்டா போதும். இப்போ இது ஒரு விசில் வரட்டுங்க.
A few minutes later.
அவ்வளோதாங்க, ஒரு விசில் வந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். குக்கர் ஆவி போட்டும் அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். குக்கர் ஆவி போயிடுச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வா, சூப்பரான வாசனை. விசில் வரும்போதே அப்படி ஒரு வாசனை அடிச்சுது. மேலே இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி கொடுத்துடலாங்க. விருப்பப்பட்டா மேலே கொஞ்சமாக நெய்யும் ஊற்றிக்கலாங்க. நல்லா டேஸ்ட்டாக வாசனையாக இருக்கும். இப்போ அப்படியே ஓரத்துல இருந்து லேசாக கிளறி கொடுத்துடலாங்க. வா, அப்படியே ஜூஸியாக இருக்கு பாருங்க நம்ம முருங்கைக்காய் பிரியாணி. கலரும் பாருங்க, நான்வெஜ் பிரியாணியை தோத்துரும். அவ்வளோதாங்க, சூப்பரா மணக்க மணக்க நம்ம முருங்கைக்காய் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்தரலாம். எவ்வளோ ஜூஸியாக இருக்கு பாருங்க நம்ம முருங்கைக்காய் பிரியாணி. இப்படி புதுமையாக முருங்கைக்காவில் பிரியாணி செஞ்சு பாருங்க. இன்னும் வேணும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த பிரியாணி முன்னாடி வேற எந்த பிரியாணியும் நிற்க முடியாதுங்க. அந்த அளவு சூப்பராக இருக்கும். பாருங்க, குக்கரில் கொஞ்சம் கூட அடி பிடிக்கல. ஸோ நான் சொன்ன அளவு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக வரும். சூப்பராக வீடே மணக்க மணக்க நம்ம முருங்கைக்காய் பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்க்கறதுக்கு முன்னாடி தேவையான டிப்ஸ் கொடுத்துட்றேன். நம்மளும் எவ்வளோ வகையான பிரியாணி செஞ்சிருக்கோம். ஆனால் இன்னைக்கு ரொம்ப டிஃப்ரெண்டாக புதுமையாக முருங்கைக்காயில பிரியாணி செஞ்சிருக்கேங்க. அதுவும் தேங்காய் பால்லாம் ஊற்றி செஞ்சிருக்கோம். நிஜமா சொல்றேன், அவ்வளோ பிரமாதமா இருக்கும். முருங்காயே பிடிக்காதுன்னு சொல்றவங்க கூட நீங்க இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. முருங்காயிலேயே நிறைய சத்து இருக்கு. மெயினா பாத்தீங்கன்னா இரும்பு சத்து, நார் சத்து இருக்கு. அது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் ஆபீஸ் போறவங்களுக்கு, ஸ்கூல் போறவங்களுக்கு தாராளமா நீங்க செஞ்சு கொடுக்கலாங்க. எப்பயுமே ஒரே மாதிரி செய்யாம இந்த மாதிரி டிஃப்ரெண்டா செஞ்சு கொடுக்கும் போதும் நம்ம வீட்டுல இருக்கிறவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. சோ ஒரு வாட்டியாவது இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. இதுக்கு முக்கியமான டிப்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா முருங்காய் வந்து ஃப்ரெஷ்ஷா இருக்கணும். அதாவது நீங்க வாங்கி 2-3 நாள் செஞ்சீங்கன்னா உங்க பிரியாணி கசப்பா இருக்கும். ஏன்னா முருங்காயில இருந்து ஒரு சிறு கசப்பு வரும். அது கண்டிப்பா டேஸ்ட் நல்லா இருக்காது. முருங்காய் அப்படியே மரத்துல இருந்து அறுத்துட்டு வந்து உடனே செஞ்சீங்கன்னா அவ்வளவு சுவையா இருக்கும் பிரியாணி. மத்தபடி வீடியோல நான் சொன்ன அளவு குறிப்பா அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. ரைஸ் பாத்தீங்களா ஒவ்வொன்றும் உதிரி உதிரியா இருக்கு. அதே மாதிரி ஜூஸியா இருக்கு பாருங்க, ரொம்ப ட்ரையா இல்லாம. நீங்க குக்கர்ல வைக்கும் போது அடி பிடிக்கவும் பிடிக்காது. இப்ப நான் சொன்ன அளவு செஞ்சா இங்க பாத்தீங்களா சின்ன பசங்க கூட விரும்பி சாப்பிடும். இப்படி நல்லா மசியணும். இதுக்கு மசாலா போட்டோம் பாத்தீங்களா, அது வந்து ஓவரா இருக்க கூடாது. நான் எப்பயுமே சொல்றதாங்க, மசாலா அதிகமா இருந்தா கசப்பு தன்மை வரும், டேஸ்ட் நல்லா இருக்காது, ரொம்ப காரம் அதிகமாயிடும். அதெல்லாம் சரி பண்ணாலே நீங்கள் எந்த பிரியாணி செஞ்சாலும் சூப்பராக வருங்க. நான் வந்து இன்னைக்கு முருங்கைக்காய் போட்டு செஞ்சுருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் மஷ்ரூம் போட்டு செய்யலாம், பன்னீர் போட்டு செய்யலாம், இல்லை வெஜிடபிள்ஸ் போட்டு செய்யலாம். நம்ம விருப்பம் தான். ஈவன் மீல் மேக்கர் கூட போட்டு செய்யலாம். இந்த அளவு தெரிஞ்சுக்கிட்டாலே இந்த பிரியாணி நீங்கள் சூப்பராக செஞ்சிடலாங்க. இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்தரலாம். வாவ், அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கு. இந்த மனம் வேற லெவல்னு சொல்லலாம். எல்லா அளவுகளும் பர்ஃபெக்டாக இருக்குது. நான் காஷ்மீர் மிளகா பொடி தான் போட்டேன். ஸோ ரொம்ப காரமாக இல்லை, சின்ன பசங்க கூட சாப்பிட்லாம். நம்ம மைல்டாக போட்டிருக்கோம் மசாலா, அதுவும் ஒரு நல்ல சுவையை கொடுக்குது. தேங்காய் பால் தான் இதுக்கு ஹைலைட்டுன்னு சொல்லலாம். ஸோ தேங்காய் பால் ஊற்றும் போது கொஞ்சம் நல்லா ரிச்சாக டேஸ்ட் நல்லா இருக்குங்க. ஸோ நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சதுன்னா ப்ளீஸ் மறக்காம ஃபர்ஸ்ட் ஒரு லைக் கொடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சதுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க இது வரைக்கும் எனக்கு கொடுத்துட்டு இருக்க அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு என்ன ரெசிபி வேணுமோ ப்ளீஸ் அதுவும் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்லயும் Cook with Sangeetha pages இருக்கு. அதுவும் அப்படியே லைக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பர் ஸ்பெஷல் வீடியோல உங்களை சந்திக்கிறேன். Until then, see you, bye bye, love you all.